வணக்கம் அன்பு தமிழ் பாரதி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய தமிழ் பாரதி சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தருணத்திலே இந்த ஒரு முக்கியமான ஒரு பதிவோடு இன்றைக்கு வந்திருக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி தினம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சனிப்பெயர்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த சனி தோஷங்களினால் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய பல்வேறு மக்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கும் விதமாக ஒரு வீடியோவை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே இந்த ஒரு பதிவை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது என்னன்னு பார்த்துச்சுன்னா, இந்த நள தமயந்தி கதை. இந்த நள தமயந்தி கதையை படிப்பவர்கள், இந்த நள தமயந்தி கதையை கேட்பவர்களுக்கு சனி தோஷத்தினால் ஏற்படக்கூடிய சகல பாதிப்புகளும் விலகும் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதாவது அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, ஏழரை சனி இந்த மாதிரியான சனி தோஷங்களினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்கு அந்த துன்பத்திலிருந்து ஒரு விலக்கு அளிப்பதாக சனி பகவானே நளனுக்கு வாக்குறுதி கொடுத்திருப்பதாக இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கதையினுடைய ஐதீகத்தின்படி இந்த கதையை கேட்கின்ற மக்களுக்கு இந்த சனி தோஷத்தினால் அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைத்தால் அது ஒரு மிக்க மகிழ்ச்சியை தரும். எனவே தான் இந்த பதிவை நாங்கள் வந்து இந்த நாளிலே கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த நள தமயந்தி கதையை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள், படிப்பவர்கள் அனைவருக்கும் சனி வந்து தன்னுடைய தோஷத்திலிருந்து விலக்கு அளிப்பதாக சனி பகவானே வாக்குறுதி கொடுத்திருப்பதால் இந்த நள தமயந்தி கதையை நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் இந்த துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களும் அந்த துன்பங்களிலிருந்து விடுதலை பெற நீங்கள் உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நாம் நள தமயந்தி கதையை கேட்கலாமா? நள தமயந்தியின் முற்பிறவை கதையை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாமா? ஒரு அடர்ந்த காட்டில் இருந்த குகை ஒன்றில் ஒரு வேட்டுவ தம்பதியினர் வசித்து வந்தனர். அந்த வேடனின் பெயர் ஆகுகன், அவனுடைய மனைவியின் பெயர் ஆகுகி. அவர்கள் இருவரும் பரஸ்பரம் அன்பும் காதலும் நிறைந்த தம்பதியர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் அவர்கள் வாழ்ந்த அந்த காட்டுப்பகுதிக்கு முனிவர் ஒருவர் வருகை தந்திருந்தார். ஆகுகனும் ஆகுகியும் அவரை நன்கு உபசரித்தார்கள். அந்த நாள் சீக்கிரமே முடிந்து போக அன்றிரவு முனிவர் அவர்களுடனே தங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. வெளியிலோ பயங்கர குளிர். ஆனால் அவர்கள் வாழ்ந்த அந்த குகையிலோ மிகவும் சிறியது. அதில் இருவர் மட்டுமே தங்க இயலும். ஆதலால் ஆகுகன் தன் மனைவியை தன்னுடன் வைத்திருக்க இயலாமல் குகையின் உள்ளேயே அந்த முனிவர் இருந்தாலும் பரவாயில்லை என்று நீ அந்த ஓரத்தில் தூங்கலாம் என்று அவளை உள்ளே உறங்கச் செய்கின்றான். காலையில் கண் விழித்த முனிவர், எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கின்றேன், ஆனால் தனது மனைவி மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்தவன் இவனுமே இல்லை என்று சொல்லி அவர்கள் இருவரையும் ஆசீர்வதிக்கின்றார். ஆனால் கர்ம வினையினால் ஒரு சில நாட்களிலேயே ஒரு மிருகத்தால் அடித்துக் கொல்லப்படுகின்றார் ஆகுகன். துன்பம் தாங்காத ஆகுகியும் அவனுடனே இறந்து போகின்றாள். இந்த ஜென்மம் இப்படியே முடிந்து போக அடுத்த ஜென்மத்தில் ஆகுகன் ஒரு நாட்டின் இளவரசனாக நளன் என்ற பெயருடன் அவதரிக்கின்றான். ஆகுகி ஒரு நாட்டின் இளவரசியாக தமயந்தி என்ற பெயருடன் அவதரிக்கின்றாள். முனிவரோ ஒரு அன்னப்பறவையாக பிறக்கின்றார்.
நிடத நாட்டு மன்னனின் மகன் தான் நளன். நளன் ஒரு நாள் தனது நந்தவனத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அழகான அன்னப்பறவை ஒன்றை பார்க்கின்றான். அந்த அன்னப்பறவையை காவலாளிகளின் உதவியோடு பிடித்து பக்கத்தில் வைத்து பார்க்க அந்த அன்னப்பறவை நளனிடம் பேசியது. நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், அறிவாக இருக்கிறாய், இந்த நாட்டு மக்கள் மீது பாசமாகவும் இருக்கின்றாய். உனக்கென்று ஒரு மகாராணி வந்தால் அவளும் அழகாக இருக்க வேண்டும், அறிவாக இருக்க வேண்டும், இந்த நாட்டு மக்கள் மீது பாசத்தோடும் இருக்க வேண்டும் அல்லவா என்றது அந்த அன்னம். ஆம் என்றான் நளன். அதேதான், அப்படிப்பட்ட பெண் ஒருத்தி இருக்கின்றாள். நான் உனக்கு அவளை பற்றி சொல்லவா என்று சொல்லி தமயந்தியின் அழகு, அறிவு அனைத்தையும் பற்றி வர்ணித்து கூறுகிறது அந்த அன்னம். இதை கேட்ட நளனுக்கு தமயந்தியை பார்க்காமலேயே அவள் மீது காதல் வந்து வருகின்றது. பின்னொரு நாளில் நளராஜா, நான் இப்பொழுது தமயந்தியிடம் தூது செல்லவா, சென்று உனது அருமை பெருமைகளை எடுத்துரைக்கவா என்று அந்த அன்னம் கேட்க நளனும் அதற்கு சம்மதித்தான். உடனேயே பறந்து சென்று தனிமையில் இருந்த தமயந்தியை சந்தித்தது அந்த அன்னப்பறவை. நளனின் அருமை பெருமைகளை ஒரு பாடலாக பாடியது. இதனால் தமயந்திக்கும் நளன் மீது காதல் வந்தது. இப்படி இந்த அன்னத்தின் மூலம் நளனும் தமயந்தியும் ஒருவரை ஒருவர் பார்க்காமலேயே காதலை பரிமாறிக்கொண்டார்கள். ஒரு நாள் தமயந்தியின் தந்தையான வீமன் அவளுக்கு சுயம்வரம் நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த சுயம்வரத்திற்கு பல நாட்டு அரசர்களும் இளவரசர்களும் அவர்களோடு போட்டி போட்டுக் கொண்டு தேவர்களும் கலந்து கொள்ள வந்தார்கள். இதில் சில தேவர்களுக்கு தமயந்திக்கும் நளனுக்கும் மத்தியில் உள்ள காதல் தெரிய வர அவர்கள் எல்லோரும் நளனுடைய உருவத்திலேயே மாறி வந்திருந்தார்கள். அதில் சனி பகவானும் ஒருவர். ஆக மொத்தத்தில் சுயம்வரத்தில் நளனை அடையாளம் கண்டு அவன் கழுத்தில் மாளிகை போடும் நம்பிக்கையோடு வந்த தமயந்திற்கு ஒரே குழப்பம் உருவானது. அந்த இடத்தில் கிட்டத்தட்ட 6 பேர் அன்னப்பறவை வர்ணித்த நளனைப் போலவே இருந்தார்கள். இதில் உண்மையான நளன் யார் என்று யோசித்து பார்க்கும் பொழுது, தேவர்கள் என்பவர்கள் உருவம் மாற வல்லவர்கள். ஆனால் மனித உருவிற்கு மாறினாலும் அவர்களது கண்ணிமைகள் மட்டும் இமைக்காது என்று அவளது ஆசிரியர்கள் சொன்னது அவளுக்கு ஞாபகத்திற்கு வந்தது. இதன் மூலம் நளனை எளிதாக கண்டுபிடித்து அவனுக்கு மாலையிட்டாள் தமயந்தி. அவர்களது திருமணமும் இனிதாக நடந்து முடிந்தது. இந்த திருமணத்திற்கு பின் நளன் தமயந்தியோடு தனது நாடான நிடத நாட்டிற்கு திரும்பி வர சுயம்பரத்திற்கு வந்து ஏமாந்து போன அத்தனை தேவர்களுக்கும் நளனின் மேல் கோபம் கொந்தளித்து வந்தது. சனி பகவானுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஆதலால் அவர் நளனை துன்பப்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்துக் கொண்டிருந்தார். இப்படி இருக்க நளனது தந்தை நளனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அவனை மகாராஜாவாக அறிவித்திருந்தார். நளனும் செங்கோல் செலுத்தி ஆட்சியை தொடங்கினான். நல்ல மன்னன் என்று பெயர் வாங்கினான். இத்தோடு நளதமயந்தின் இல்லற வாழ்க்கை இனிதே நடக்க அதன் பயனாக அவர்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்தார்கள். அவர்கள் இந்திரசேனா மற்றும் இந்திரசேனன் என்று அழைக்கப்பட்டார்கள். இன்னொரு பக்கம் சனி பகவானோ நளனை தீண்ட தக்கதொரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தார். சனி பகவானுக்கு என்று ஒரு நியதி உண்டு. அவர் தனது கடமையிலிருந்து தவறாத ஒரு மனிதனை பிடிக்க மாட்டார். இப்படி இருக்க கடமையில் தவறாத நளனை பிடிக்க முடியாதல்லவா? ஆகவே அந்த தக்க தருணத்திற்காக அவர் காத்திருந்தார். இந்நிலையில் ஒரு நாள் கோவிலுக்கு சென்ற நளன் தனது கால்களை சரியாக கழுவாமல் விட, இவ்வளோ பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்காக கழுவ தெரியாத, அப்படி என்ன அவசரம், அவசர புத்தி, நாட்டு மக்களை நீதி நெறி வழுவாமல் ஆட்சி செய்ய விடுமா என்ன என்று சொல்லி அந்த கழுவாத கால் வழியாக நளனை பிடித்துக் கொண்டார்.
இப்பொழுது இதிலிருந்தான் நளனுடைய வீழ்ச்சி ஆரம்பமாகின்றது. எல்லோருடைய வீழ்ச்சிக்கு பின்னும் நேரம் காலம் என்பதை விட அவர்களிடம் இருக்கும் கெட்ட பழக்கமே காரணமாக இருக்கும். நல்ல நேரம் இருக்கும் வரைக்கும் அந்த கெட்ட பழக்கம் துன்பத்தை தருவதில்லை. ஆனால் கெட்ட நேரம் வரும்பொழுது அந்த கெட்ட பழக்கமே அவர்களது வீழ்ச்சிக்கு காரணமாக விடுகின்றது. அதுபோல்தான் நளனுக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அதுதான் சூதாடும் பழக்கம். மகாபாரதத்தில் எந்த சூதாட்டம் பாண்டவர்களை தெருவில் நிறுத்தியதோ அதே சூதாட்டம் தான் இந்த நளனையும் தெருவில் நிறுத்த காத்திருந்தது. அதன்படி நளனது அமைச்சரான புட்கரன் ஒரு நாள் நளனை சூதாட அழைத்தான். சூழ்ச்சியின் மூலம் அந்த சூதாட்டத்தில் நளனை தோற்கடித்தான். நளனது நாட்டையும் ஆட்சியையும் பெற்றுக்கொண்டு அவனை காட்டிற்குள் வனவாசம் போகும்படி பணித்தான். நாடிழந்த நளன் வேறு வழியின்றி தனது நாட்டை விட்டு வெளியேற தயாரானான். இப்பொழுது நளன் தனது குடும்பத்தோடு வனவாசம் மேற்கொள்ள வேண்டும். யாருடைய கண்ணிலும் படாமல் எங்காவது போய் வாழ வேண்டும். இப்படி தனது அடையாளத்தை தொலைத்து வாழும் சூழ்நிலையில் தமயந்தி தன்னுடைய 2 குழந்தைகளையும் அவளது பெற்றோருடன் அனுப்பி வைத்தாள். அவள் மட்டும் நளனை பின்தொடர்ந்தாள். இப்படி காட்டுக்குள் சென்ற நளனும் தமயந்தியும் அங்கு அரும்பாடுபட்டார். அவர்கள் இருவருக்கும் சரியான சாப்பாடு கூட கிடைக்கவில்லை, தண்ணீர் கிடைக்கவில்லை, சோர்ந்தது மட்டுமே மிச்சம். இந்நிலையில் ஒரு நாள் மயங்கியே விழுந்தாள் தமயந்தி. இதை பார்த்த நளன் அவளை அவனது தந்தையான வீமனின் நாட்டுக்கு செல்லும்படி அறிவுறுத்தினான். அவள் அதற்கு மறுப்பு தெரிவித்தாள். துன்பத்தில் அவனை பிரியேன் என்கின்றாள். இதனால் வருத்தமுற்ற நளன் ஒரு நாள் தமயந்தி நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது அவளை விட்டு விலகிச் செல்கின்றான். அவன் அவ்வாறு சென்று விட்டால் தமயந்தி தனது தந்தை நாட்டிற்கு சென்று விடுவாள் என்ற எண்ணத்தினால் நளன் தமயந்தியை விட்டு விலகிச் செல்கின்றான். ஆனால் சற்றும் எதிர்பாராத வகையில் தமயந்திற்கு ஒரு பேராபத்து வருகின்றது. தூக்கத்திலிருந்து அவள் கண் விழித்து பார்க்கையில் அவளை ஒரு மலைப்பாம்பு சுற்றி கொண்டிருந்தது. அவள் பயந்து கதறினாள். அவள் அலறல் சத்தம் கேட்டு ஒரு வேடன் வந்து அவளை காப்பாற்றினான். காப்பாற்றியவனுக்கு அழகு சிலை கொண்டிருந்த தமயந்தி மீது ஆசை ஏற்பட்டது. அவன் அவளை அடைய நினைத்தான். தமயந்தி பயந்து ஓட அவளை துரத்தினான். அந்த வேடனிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள அந்த காட்டின் எல்லை வரை ஓடிச் செல்கின்றாள் தமயந்தி. அந்த காட்டின் எல்லை தாண்டியதும் சேதி நாட்டின் எல்லைக்குள் கால் வைக்கின்றாள் தமயந்தி. அந்த சேதி நாட்டிற்குள் அரண்மனையில் ஒரு பணிப்பெண்ணாக வேடமிட்டு அங்கே வாழ ஆரம்பிக்கின்றாள் தமயந்தி. அதே சமயம் ஒரு நாள் அந்த அரண்மனைக்கு விருந்திற்காக வருகின்றார் தமயந்தியின் தந்தையரான வீமன். அவர் அங்கே தனது மகளை அடையாளம் கண்டு கொண்டார். மகளே, என்ன இது? தந்தை நான் இருக்க உனக்கு ஏன் இந்த கோலம் என்று கடிந்து கொண்டு அவளை தன்னுடைய நாட்டிற்கு மீண்டும் அழைத்துச் செல்கின்றார். நீண்ட நாட்களுக்கு பின் தனது குழந்தைகளை சந்தித்து அங்கே ஆனந்தமடைந்தாள் தமயந்தி. தமயந்தியை பிரிந்த நளனோ அடர்த்தியான காட்டு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று ஒரு குரல் அவனுக்கு கேட்க, அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கும் பொழுது அங்கு ஒரு மரம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு பாம்பும் மாட்டிக்கொண்டிருந்தது. அந்த பாம்பே தன்னை காப்பாற்றும்படி கதறிக்கொண்டிருந்தது. அதன் பெயர் கார்கோடகன். விசேஷ சக்திகள் வாய்ந்த அந்த பாம்பு தன்னை காப்பாற்றும்படி கதறிக்கொண்டிருந்தது. அந்த சத்தத்தை கேட்ட நளன் அந்த பாம்பின் அருகே சென்று அதை காப்பாற்றவும் செய்தான். ஆனால் அதற்கு அந்த பாம்போ மாறாக அவனை கொத்திவிட்டது. அதன் விஷம் அவன் உடம்பில் ஏறியதும் கூன் விழுந்த கிழவன் போலானான் நளன்.
அதன் பிறகு அவன் அந்த பாம்பை நோக்கி கேட்கின்றான், கார்கோடகா, என்ன இது? உனக்கு உதவியதற்கு இது கைமாறா என்று கேட்க, உனக்கு உதவும் நிமித்தமாகவே உன்னை நான் கொத்தினேன். இந்த உருவம் எதிரிகளிடமிருந்து உன்னை காப்பாற்றும் என்றது அந்த கார்கோடகன் என்னும் அந்த பாம்பு. மேலும் அவனிடம் ஒரு அழகிய உடையையும் கொடுத்தது. நளராஜா, உனது அழகான உருவம் உனக்கு எப்பொழுது வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அப்பொழுது இந்த உடையை அணிந்து கொள், உன் உருவம் மீண்டும் உனக்கு கிடைக்கும் என்று கூறி அங்கிருந்து விலகியது அந்த கார்கோடகன் என்ற பாம்பு. இந்த சமயத்தில் தமயந்திற்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. நளன் எங்கே இருக்கின்றார், அவனை எப்படி இங்கே வரவழைப்பது என்பதே அந்த சந்தேகம். அதற்கு விடைகாண எண்ணிய அவள் நளனை எப்படியாவது தன்னை தேடி வரும்படி செய்ய வேண்டும் என்பதற்காக தந்திரமான ஒரு திட்டத்தையும் தீட்டுகின்றாள். அதன்படி தனது தந்தையிடம் சொல்லி தனது இரண்டாவது சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்ய சொல்கின்றார். தமயந்திக்கு மீண்டும் இரண்டாவதாக சுயம்பரம் நடக்கப் போகின்றது என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் பல நாட்டு அரசர்களும் விதர்ப்ப நாட்டிற்குள் குவிந்தார்கள். அவர்களுள் அயோத்தி நாட்டு மன்னனும் ஒருவன். அயோத்தி நாட்டு மன்னன் தமயந்தியின் சுயம்பரத்தில் கலந்து கொள்ளும் பொழுது அவனுடைய தேரோட்டியாக நளனும் அங்கு வருகின்றான். நளனுடைய பாதம் அங்கே பட்டவுடனே தமயந்திற்கு நளன் அங்கே வந்திருப்பது உள்ளுணர்வால் அவள் உணர்கின்றாள். அதே நேரத்தில் சுயம்வரமும் ஆரம்பிக்கின்றது. எல்லா மன்னர்களும் வந்து உட்கார்ந்திருக்க அரங்கிற்குள் நுழைகின்றாள் தமயந்தி. அதே சமயத்தில் சனி பகவான் நளனை பிடித்து 7.5 ஆண்டுகள் முடிவடைய அவரும் அவனை விட்டு நீங்குகின்றார். எத்தனை துன்பங்கள் கொடுத்தாலும் நேர்மை தவறாத நளனை ஆசீர்வதிக்கின்றார். நளன் மீண்டும் தனது பழைய தோற்றத்திற்கு மாறுவதற்கான முக்கியத்துவத்தை உணர்கின்றான். தமயந்திற்கு சுயம்பரம் நடக்கும் காட்சியை பார்த்த மாத்திரத்தில் கார்கோடகன் கொடுத்த அந்த உடையை அணிந்து மீண்டும் தன் அழகிய உருவத்திற்கு மாறுகின்றான். ஏற்கனவே உள்ளுணர்வால் நளன் அங்குதான் இருக்கின்றான் என்று உணர்ந்திருந்த தமயந்தின் முன்னால் சென்று நிற்கின்றான் நளன். தமயந்தி மீண்டும் நளனுக்கே மாலை சூட்டுகின்றாள். அவர்கள் இருவரும் வாழ்வில் ஒன்றிணைகின்றனர். இப்படியாக அனைத்து துன்பங்களும் நீங்கிய பின்னர் நளனும் தமயந்தியும் கோவிலுக்கு சென்று வழிபடும் பொழுது சனி பகவான் அவர்களுக்கு காட்சியளித்து, நீங்கள் இருவரும் என்னை மன்னிக்க வேண்டும், நான் உங்கள் கொடுத்த துன்பம் தவறு, ஆதலால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வரத்தை நான் தர விரும்புகின்றேன் என்று கேட்கின்றார். அந்த சமயத்தில் தான் நளன் தனக்காக எதுவும் கேட்காமல், பகவானே, நான் பட்ட துன்பத்தை இந்த உலகத்தில் யாருமே படக்கூடாது. நாடு இழந்து வீடிழந்து அடையாளம் இழந்து வாழும் நிலை எந்த ஒரு மனிதருக்கும் வரக்கூடாது. அதே போல என்னுடைய மனைவி பட்ட துன்பத்தையும் எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது. தனது கணவனை பிரிந்து தாய் தந்தையரின் வீட்டுக்கு சென்று உட்காரும் நிலைமை எந்த ஒரு பெண்ணிற்கும் வரக்கூடாது. அதனால் எங்களின் கதை, அதாவது இந்த நள தமயந்தின் கதையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, யாரெல்லாம் படிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுவிப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றார். நளனின் கோரிக்கையை அங்கீகரித்த சனி பகவானும் நள தமயந்தி கதையை படிப்பவர்களுக்கும் நள தமயந்தி கதையை கேட்பவர்களுக்கும் சனி தோஷத்திலிருந்து நான் விடுதலை எடுக்கின்றேன் என்று கூறி நளனுக்கு வாக்களிக்கின்றார் சனி பகவான். நள தமயந்தி கதையை கேட்ட நீங்களும் இந்த சனி துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று நல்வாழ்வு பெற்று வாழ எங்களுடைய பரிபூர்ண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேர்மையான வாழ்க்கை நல்ல நேர்மையான வாழ்க்கை, யாருக்கும் துன்பம் கொடுக்காத, யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காத, பிறருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பிறருக்கு கெடுதல் செய்யாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோமானால் கண்டிப்பாக சனி பகவான் எந்த ஒரு துன்பத்தையும் நமக்கு அளிக்க மாட்டார் என்ற ஒரு வாக்குறுதியையும் சனி பகவான் இந்த கதையிலே நமக்கு தெரியப்படுத்துகிறார். நேர்மையாக வாழும் எந்த ஒரு மனிதரையும் சனி பகவான் ஒருவேளை துன்பப்படுத்தியிருந்தால் கூட அதற்கு பல மடங்கு நல்ல பலன்களை அவர் அருள்வார் என்பதும் இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிய வரும் ஒரு செய்தியாகும். எனவே இந்த நளதமயந்தி கதையை கேட்ட நீங்கள் அனைவரும் இந்த சனி தோஷத்திலிருந்து விலகி நல்வாழ்வு பெற எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கதை உங்களை போன்று பலருக்கும் நன்மை அளிக்க வேண்டும் என்பதற்காக பலருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.